Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த உன்னத பல நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட நான் வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. யோபுவின் புஸ்தகத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன், நீங்கள் கவனிக்கும்படி அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். யோபு 22வது அதிகாரம் 21வது வசனத்தில் நாம் பார்க்கும்போது, நீர் அவரோடு பழகி சமாதானமாயிரும், அதனாலே உமக்கு நன்மை வரும் என்று ஆண்டவருடைய வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. விசேஷமாக இன்றைக்கும் என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நாம் அநேகரோடு கூட பழகுகிறோம், பேசுகிறோம். நம்முடைய வாழ்க்கையில பழகிற ஒவ்வொரு மனிதர்களிடத்திலிருந்தும் நமக்கு வருகிற உபத்திரவங்கள், தவறான வார்த்தைகள், புரிந்து கொள்ளுதல்கள், மனக்கசப்பு ஏற்படும்படியான வார்த்தைகளை பேசி மனமுடிவாக்கி விடுகிறார்கள். நாம் அவர்களோடு எவ்வளவோ நெருங்கி பழக நினைக்கிறோம். ஆனாலும் அவர்கள் நமக்கு விரோதமாய் செயல்படுவதை நாம் ஒவ்வொரு நாளும் கண்டு நம்முடைய உள்ளத்தில் வருத்தப்பட்டு ஒவ்வொரு நாளும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறோம். என் அன்புக்குரியவர்களே, மனிதனோடு பேசுகிற பழகுகிற நேரங்கள் எல்லாம் அது வருத்தத்தையும் சஞ்சலத்தையுமே நமக்கு உண்டாக்குகிறது. ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த வசனத்தை நாம் வாசிக்கும்போது இந்த வசனம் நமக்கு சொன்ன ஒரு காரியம், நீர் அவரோடு பழகி சமாதானமாயிரும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடு பழகுவதற்கு நாம் நேரங்களை ஒதுக்க வேண்டும். நேரங்களை ஒதுக்கிற ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் சமாதானத்தை கட்டளையிடுகிறார். மனிதர்களோடு பேசுகிறோம், பழகுகிறோம், ஃபோனில் 24 மணி நேரம் இருக்கிறோம். இப்படி பல விதத்தில் நம்முடைய பழக்க வழக்கங்களை தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் வைத்து கொண்டிருக்கிற நீங்களும் நானும் இதனால் வந்த எல்லா வருத்தத்தையும் கண்ணீரையும் அறிந்திருக்கிறோம். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவோடு பழகுகிற ஒவ்வொரு நிமிடமும் நொடி பொழுதும் உங்களுடைய வாழ்க்கையில சமாதானமும் நன்மைகளும் வந்து சேரும். ஆமென். அன்புக்குரியவர்களே, நீங்க இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுக்கணும். மனிதனோடு பேசுகிற பழகுகிற நேரங்கள் எல்லாம் அது வீணானதாகவே மாறிவிடுகிறது, வருத்தம் நிறைந்ததாகவே மாறிவிடுகிறது. நான் இன்றைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுகிறேன். நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட பழக தீர்மானிக்கிறேன், அவரோடு உறவாட தீர்மானிக்கிறேன். அப்பொழுது என்னுடைய உள்ளத்துல சமாதானம் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த வார்த்தை நான் விசுவாசிக்கிறேன். நாம் பார்க்கிறோம், அதனால உனக்கு நன்மைகள் வரும். அவரோடு பேசுகிறதுனால பழகுகிறதுனால உனக்கு நன்மை வந்து சேரும் என்று சொல்லி ஆண்டவருடைய வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் பார்க்கிறோம், சங்கீதங்களின் புஸ்தகத்துல நாம் வாசிக்கும் பொழுது 34வது அதிகாரத்துல 8வது வசனத்திலிருந்து 10வது வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கும் பொழுது பார்க்கிறோம், சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று. அவரோடு பேசுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது, அவரோடு பழகுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. அவரோடு பழகுவது எப்படி? ஒவ்வொரு நாளும் அதிகாலையில எழுந்து நாம மற்ற காரியங்களுக்கு நாம் நேரத்தை கொடுக்காதபடி, மற்ற பொருட்களை தேடாதபடிக்கு கண்களை மூடி அனுதினமும் கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்து, ஏசப்பா, இந்த நாள் முழுவதும் நான் உம்மோடு நடக்க விரும்புகிறேன், நான் உம்மோடு பேச விரும்புகிறேன் என்று சொல்லி அவரிடத்துல ஜெபிக்கும் பொழுது நாம் அவரோடு பழக ஆரம்பிக்கிறோம். அதோடு மாத்திரமல்ல, அவர் பேசுகிற மொழி என்ன என்று சொல்லி பார்க்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தைகள் தான். அப்போ நீங்க ஜெபிக்கிறது மாத்திரமல்ல, துதிக்கிறது மாத்திரமல்ல, இந்த வேத வசனத்தை நீங்கள் ஒவ்வொரு நிமிடமும் நீங்க வாசிக்கும் பொழுது அவர் உங்களோடு பேசுகிறதை, உங்களுக்கு நன்மைகளை உண்டாக்குகிற பாதைகளை நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். அப்பொழுது உங்களுக்கு நன்மை வந்து சேரும். என் அன்புக்குரியவர்களே, நீங்கள் அவரோடு பேசுவதற்கும் பழகுவதற்கும் நேரத்தை ஒதுக்குங்கள். உங்களுக்கு சமாதானமும் நன்மையும் வந்து சேரும். நிச்சயம் இதுவரைக்கும் நீங்க சந்தித்த தோல்விகளும் அவமானங்களும் மாறி சமாதானமும் நன்மையும் உங்களுக்கு வந்து சேரும்படி உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். யாரெல்லாம் நான் ஆண்டவரோடு பழக விரும்புகிறேன், அவரோடு பேச விரும்புகிறேன் என்று நீங்க யாரெல்லாம் உங்களுடைய விருப்பத்தை தெரிவிக்கிறீர்களோ, இன்றைக்கு நீங்கள் அவரோடு பழகி பேசுகிற ஒரு அனுபவத்திற்குள்ளாக கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கும் இந்த வசனங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் இப்பொழுது ஜெபிக்கிறேன். நீர் அவரோடு பேசி பழகி சமாதானமாய் இரும் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிற இந்த வார்த்தையை நினைத்து நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆம் ஆண்டவர், மனிதர்களோடு பலவிதமான ஆண்டவரே காரியங்களோடு பேசி பழகி நேரத்தை வீணடித்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய பலன் வருத்தமும் சஞ்சலமுமே. இப்பொழுது ஆண்டவராகிய இயேசுவோடு பேச பழக தீர்மானித்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு சமாதானத்தையும் நன்மையும் உண்டாக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். இதுவரைக்கும் நன்மையை எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுடைய வாழ்க்கையில வேதனைகள் தான் வந்திருக்கலாம். ஆனா இன்று முதல் அவரோடு பேசவும் பழகவும் தீர்மானிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு சமாதானமும் நன்மையும் வந்து சேரட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.